நீ நேர்மையாக நடந்தால் உன் பாதையில் வரும் தடைகளை நான் விலக்குவேன். என் பிள்ளைகளே, இந்த வாக்கியம் ஒரு வாக்குறுதி மட்டுமல்ல, அது என் அருளின் சத்தியம். நேர்மை என்பது வெளியில் காட்டப்படும் ஒழுக்கம் மட்டும் அல்ல, அது உன் உள்ளத்தில் ஒளிரும் தூய்மை. நீ யாரும் பார்க்காத இடத்தில் கூட உண்மையாயிருந்தால் அங்கே நான் நிற்கிறேன். உலகம் உன்னை சோதிக்கும் போது, சூழல் உன்னை வளைத்துக் கொள்ள முயலும் போது, நீ உன் நேர்மையை விடாமல் பிடித்திருந்தால் அந்த நேர்மையே உன் காவலனாக மாறும். உன் பாதையில் தோன்றும் தடைகள் வெளிப்படையாக இல்லாமல் இருக்கலாம். சில தடைகள் உன் மனத்திலேயே உருவாகும். அந்த மனத்தடைகளை விலக்கவே முதலில் நான் உன் உள்ளத்தில் ஒளியை ஏற்றுகிறேன். நீ நேர்மையாக நடந்தால் என்று நான் சொல்வது பிறருக்கு மட்டும் உண்மையாக இருப்பதை அல்ல, உன்னிடமே உண்மையாக இருப்பதே அதன் முதல் படி. உன் எண்ணங்கள் ஒன்றாகவும் உன் வார்த்தைகள் ஒன்றாகவும் உன் செயல்கள் ஒன்றாகவும் இருக்கும்போது உன் வாழ்க்கை சீராக ஓடும். சீரான வாழ்க்கையில் தடைகள் நீண்ட நாட்கள் நிலைக்காது. ஏனெனில் தடைகள் குழப்பத்தை நாடும், நேர்மை அமைதியை உருவாக்கும். அமைதி இருக்கும் இடத்தில் என் அருள் தானாகவே செயல்படும். உலகின் பாதைகள் பல. சில பாதைகள் விரைவாகத் தோன்றும், சில பாதைகள் இனிமையாக அழைக்கும். ஆனால் எல்லா பாதைகளும் உன்னை உண்மைக்கு கொண்டு செல்லாது. நீ உண்மையை தேர்ந்தெடுத்தால் அந்த பாதை சில நேரங்களில் தனிமையானதாக தோன்றலாம். அந்த தனிமையை பார்த்து நீ அஞ்சாதே. அந்த பாதையில் நான் உன்னுடன் நடக்கிறேன். என் நடையின் ஓசை நீ கேட்காவிட்டாலும் உன் இதயத்தின் துடிப்பில் என் இருப்பை நீ உணர்வாய். நீ சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னை நிறுத்த வரவில்லை. அவை உன்னை சோதிக்க, உன்னை வலுப்படுத்த, உன்னை தெளிவுபடுத்த வருகின்றன. நேர்மையான மனம் கொண்டவன் தடையை எதிரியாக காணமாட்டான். அதை ஒரு பாடமாக பார்ப்பான். பாடத்தை ஏற்றுக்கொண்டவனுக்கு மீண்டும் அதே சோதனை வராது. ஆகவே உன் வாழ்க்கையில் ஒரு தடையை நான் விலக்குகிறேன் என்றால் அதற்கு முன் உன் உள்ளத்தில் அதற்கான புரிதலை நான் விதைக்கிறேன். நீ நேர்மையை பிடித்துக் கொண்டால் உன் வார்த்தைகளில் எடை இருக்கும். எடை உள்ள வார்த்தை சத்தமாக இருக்க வேண்டியதில்லை. மௌனமாகச் சொன்னாலும் அது பிறரின் உள்ளத்தை தொடும். அப்படி பேசும் மனிதனின் பாதையில் பொய் தங்கி இருக்க முடியாது. பொய் விலகிய இடத்தில் குழப்பமும் விலகும். குழப்பம் விலகிய இடத்தில் தடைகள் தானாகவே கரையும். சில நேரங்களில் நீ நினைப்பாய், நான் நேர்மையாக இருக்கிறேன், ஆனால் என் வாழ்வில் இன்னும் தடைகள் இருக்கின்றன. அப்போது உன் மனம் சோரலாம். ஆனால் கேள், தடைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் விலகுவதில்லை. சில தடைகள் நீ வளர்ந்த பின்தான் விலக வேண்டும். குழந்தை தன் கால்களை வலுப்படுத்திக் கொள்ளும் வரை தாய் கைகளை பிடித்துக் கொள்வாள். அதுபோல நீ உன் உள்ளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வரை சில சவால்கள் உன்னுடன் பயணம் செய்யும். அவை உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயர்த்த. நீ நேர்மையாக நடப்பதால் உனக்கு உடனடி பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனால் உன் ஆன்மாவில் ஒரு அமைதி பிறக்கும். அந்த அமைதிதான் மிகப்பெரிய செல்வம். அந்த அமைதியில் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் தெளிவாக இருக்கும். தெளிவான முடிவு எடுத்தவன் தவறான பாதையில் நீண்ட நாள் நிற்க மாட்டான். அதனால்தான் நான் சொல்கிறேன், நேர்மை உன் பாதையை ஒளிரச் செய்யும்.
உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். உன் நேர்மையை அவர்கள் பலவீனமாக கருதலாம். அந்த எண்ணம் உன் உள்ளத்தில் காயம் ஏற்படுத்தலாம். ஆனால் நினைவில் கொள், வைரம் மண்ணுக்குள் இருந்தாலும் அதன் மதிப்பு குறையாது. உன் நேர்மைதான் உன் வைரம். அதை நீ மண்ணில் புதைத்தாலும் அதன் ஒளி ஒரு நாள் வெளிப்படும். நீ உன் செயல்களில் தூய்மையை வைத்தால் உன் மனத்தில் பயம் குறையும். பயம் குறைந்த மனம் தடைகளை பெரிதாக காணாது. பெரிதாக காணாத தடைகள் விரைவில் கரையும். நான் உன் பாதையில் இருந்து கல்லை எடுத்து வைப்பது மட்டுமல்ல, உன் கண்களில் இருந்து பயத்தின் திரையை அகற்றுகிறேன். அப்போது நீ உன் பாதையை நீயே தெளிவாக பார்க்க முடியும். நீ உன் நேர்மையை பிறருக்கு காட்ட வேண்டிய அவசியமில்லை. அது உன் உள்ளத்தில் இருக்கட்டும். உள்ளத்தில் இருக்கும் நேர்மை உன் முகத்தில் ஒளியாக மாறும். அந்த ஒளி பிறரை ஈர்க்கும். உன் வாழ்க்கையில் நல்ல மனங்கள் கூடும். நல்ல மனங்கள் கூடிய இடத்தில் தடைகள் நீடிக்காது. உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை நீ தண்டனை என்று நினைக்காதே. அவை உன் நேர்மையை சோதிக்கும் அளவுகோல்கள். அந்த சோதனையில் நீ நிலைத்திருந்தால் அடுத்த கட்டம் எளிதாகும். நீ உன் நேர்மையை ஒரு நாளுக்காக அல்ல, உன் உயிர் இருக்கும் வரை காக்க வேண்டும். அந்த காவலில் நான் உன் துணையாக இருப்பேன். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் ஆசைகளை நேர்மையுடன் பார்க்க வேண்டும். ஆசை தவறல்ல, ஆனால் ஆசை உன்னை வளைத்துக் கொள்ள ஆரம்பித்தால் நேர்மை மங்கும். ஆசையை அடக்குவதற்காக அல்ல, அதை அறிந்து சமநிலையில் வைத்துக் கொள்ள. சமநிலையில் இருக்கும் ஆசை உன்னை முன்னே நடத்தும். எல்லை மீறும் ஆசை உன்னை வழி தவறச் செய்யும். நீ உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு உறவிலும் நேர்மையை வைத்தால் சில உறவுகள் விலகலாம். அது இயல்பு. உண்மை எல்லோருக்கும் இனிமையாக இருக்காது. ஆனால் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் உறவுகள்தான் நிலைக்கும். நிலைக்கும் உறவுகள் உன் வாழ்க்கையின் ஆதாரமாக மாறும். அந்த ஆதாரத்தின் மீது நீ நிமிர்ந்து நிற்க முடியும். நீ உன் நேர்மையை காத்து கொள்ளும் போது உன் உள்ளத்தில் ஒரு துணிச்சல் பிறக்கும். அந்த துணிச்சல் சத்தமாக இருக்காது, அது அமைதியான உறுதி. அந்த உறுதிதான் பெரிய தடைகளையும் சிரித்தே கடக்க வைக்கும். நான் உன் பாதையில் தடைகளை விலக்குகிறேன் என்று சொல்வது அனைத்தையும் எளிதாக்குவதற்காக அல்ல, நீ தடைகளை தாண்டும் வலிமை பெறுவதற்காக. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் வழி தெரியாமல் நின்றுவிடலாம். அந்த நேரத்தில் உன் நேர்மையே உன் திசை காட்டி. இது உண்மையா என்று உன் உள்ளத்திடம் கேள். பதில் அமைதியாக வந்தால் அந்த வழி சரி. பதில் குழப்பமாக வந்தால் சிறிது காத்திரு. அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் புதிய தடைகளை உருவாக்கும். என் பிள்ளைகளே, நான் உன்னிடம் ஒரு விஷயம் மட்டும் கேட்கிறேன். நீ யாருக்கும் தீங்கு செய்யாமல், உன் உள்ளத்தை வஞ்சிக்காமல், உன் பாதையில் நேர்மையாக நட. மீதி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ பார்க்கும் பார்க்காத எல்லா தடைகளையும் சரியான நேரத்தில் நான் விலக்குவேன். சில தடைகள் விலகும் போது நீ அதை உணர்வாய். சில தடைகள் விலகியதை நீ அறியாமலே நீ முன்னே சென்றிருப்பாய். நீ நேர்மையாக நடந்தால் உன் வாழ்க்கை ஒரு பிரார்த்தனையாக மாறும். அந்த பிரார்த்தனையில் வார்த்தைகள் தேவையில்லை. உன் நடையே என் பூஜை, உன் உண்மையே என் மலர், உன் தூய முயற்சியே என் அர்ச்சனை. அந்த பூஜையை நீ தினமும் செய்தால் உன் பாதையில் இருள் நிலைக்காது.
இப்போது மீண்டும் நான் உனக்கு உறுதியாகச் சொல்கிறேன், என் பிள்ளைகளே, நீ நேர்மையாக நடந்தால் உன் பாதையில் வரும் தடைகளை நான் விலக்குவேன். இது காலத்தின் வாக்குறுதி அல்ல, இது என் அருளின் நியதி. நீ இதை நம்பி நட. உன் நடை தடுமாறினாலும் உன் நோக்கம் சிதறாத வரை நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் பாதை ஒரு நாள் முழுமையாக ஒளிரும். அந்த ஒளியில் நீ உன்னை அடையாளம் காண்பாய். அதுவே உன் பயணத்தின் நிறைவு. என் பிள்ளைகளே, இந்த சொல் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு செல்லும் அருள் ஓடை. இது உனக்கு சொல்லப்படும் ஒரு உறுதியான நம்பிக்கை. நேர்மை என்பது உன் நடையில் மட்டுமல்ல, அது உன் எண்ணங்களில், உன் நோக்கங்களில், உன் மௌனத்திலும் வாழ வேண்டும். நீ வெளியில் யாரிடமும் பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளம் உண்மையை சுமந்து நடந்தால் அந்த உண்மை எனக்கு தெளிவாகத் தெரியும். நான் உன் முகத்தை அல்ல, உன் உள்ளத்தை பார்க்கிறேன். அங்கே நேர்மை ஒளிர்ந்தால் உன் வாழ்க்கையின் பாதை எத்தனை இருண்டதாக இருந்தாலும் அந்த இருள் நீண்ட நாள் நிலைக்காது. உலகம் உனக்கு பல வழிகளை காட்டும். சில வழிகள் இனிமையாக அழைக்கும், சில வழிகள் பயத்தை தூண்டும். அந்த சமயத்தில் நீ உன் உள்ளத்திடம் ஒரு கேள்வி கேள். இந்த வழி உண்மையா? அந்த கேள்விக்கு பதில் அமைதியாக வந்தால் அது சரியான பாதை. சத்தமாக கத்தும் எண்ணங்கள் பல நேரங்களில் உண்மையை மறைக்கும். நேர்மை மெல்ல பேசும், ஆனால் அதன் குரல் உறுதியானது. அந்த உறுதியை நீ நம்பினால் நான் உன் முன்னால் சென்று உன் பாதையை சீராக்குவேன். நீ நேர்மையாக நடந்தால் என்று நான் சொல்வது நீ ஒருபோதும் சிக்கலில் சிக்க மாட்டாய் என்பதற்காக அல்ல. நேர்மையானவனும் சோதிக்கப்படுவான், ஆனால் அவன் சோதனையில் உடைந்து போக மாட்டான். சோதனை அவனை மேலும் தூய்மைப்படுத்தும். தங்கம் தீயில் சுடப்படும் போதுதான் அதன் மாசு நீங்குகிறது. அதுபோல உன் நேர்மையும் சில நேரங்களில் சோதனையில் போடப்படும். அந்த சோதனையில் நீ நிலைத்திருந்தால் உன் வாழ்க்கை ஒளிரும். உன் வாழ்க்கையில் சில தடைகள் உன் கண்களுக்கு வெளிப்படையாகத் தெரியும். சில தடைகள் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும். வெளிப்படையான தடைகளை விலக்குவது எளிது, ஆனால் உள்ளத்தில் இருக்கும் தடைகளை நீக்குவதற்கு உன் ஒத்துழைப்பு தேவை. பயம், சந்தேகம், குற்ற உணர்வு, தன்னம்பிக்கையின்மை இவையெல்லாம் உன் உள்ளத்தில் எழும் கற்கள். நீ நேர்மையாக உன்னை பார்த்தால் அந்த கற்களை நீயே அகற்ற ஆரம்பிப்பாய். அப்போது நான் உன் முயற்சிக்கு அருளாக நிற்பேன். நீ பிறரிடம் உண்மையாக இருப்பதற்கு முன் உன்னிடமே உண்மையாக இரு. உன் ஆசைகள் என்ன? உன் பயங்கள் என்ன? உன் பலவீனங்கள் என்ன? இவற்றை மறைக்காமல் ஒப்புக்கொள். ஒப்புக்கொள்ளுதல் தோல்வி அல்ல, அது விழிப்பு. விழித்தவன்தான் தன்னை மாற்றிக்கொள்ள முடியும். மாற்றம் வந்தால் தடைகள் தானாகவே கரையும். நீ நேர்மையை தேர்ந்தெடுக்கும் போது சில நேரங்களில் உன் பாதை கடினமாக தோன்றலாம். பொய் சொல்லி எளிதாக தப்பிக்க முடியும் போல தெரியும் தருணங்கள் வரும். அந்த தருணங்களில் நீ உன் உள்ளத்தை விற்றுவிடாதே. ஒரு கணத்தின் இலகுவுக்காக உன் ஆன்மாவின் அமைதியை இழக்காதே. அமைதியை இழந்தவன் வெளியில் எத்தனை உயரம் சென்றாலும் உள்ளுக்குள் வெறுமையாகவே இருப்பான். உன் வாழ்க்கையில் வரும் தாமதங்களை நீ சாபமாக எண்ணாதே.
நேர்மையான பாதையில் சில நேரங்களில் காலம் மெதுவாக நகரும். அந்த மெதுவில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. வேர் ஆழமாக பரவ நேரம் தேவை. வேர் இல்லாத மரம் விரைவில் வளர்ந்தாலும் சிறிய காற்றுக்கே சாய்ந்துவிடும். உன் வாழ்க்கை மரமாக நிலைக்க வேண்டுமென்றால் அதன் வேராக நேர்மை ஆழமாக போக வேண்டும். நீ நேர்மையாக இருந்தால் உன் வார்த்தைகள் குறைவாக இருக்கும். ஆனால் அவை பொய்யாக இருக்காது. பொய்யில்லாத வார்த்தைகள் உன் உள்ளத்திலிருந்து வரும். அந்த வார்த்தைகள் பிறரின் மனத்தில் விதையாக விழும். இன்று அது முளைக்காவிட்டாலும் காலம் வந்தால் அது நிச்சயம் முளைக்கும். உண்மை விதைக்கப்பட்ட இடத்தில் பொய் நீண்ட நாள் வாழ முடியாது. உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை பார்த்து சிரிக்கலாம், உன் நேர்மையை பார்த்து கேலி செய்யலாம். அந்த சிரிப்புகள் உன் மனத்தை துளைக்கலாம். ஆனால் நினைவில் கொள், மலை உச்சியில் நிற்பவன் கீழே பார்க்கும்போது கீழே நிற்பவர்கள் அவனை சிறியதாகத்தான் பார்ப்பார்கள். உயரம் எப்போதும் புரிந்து கொள்ளப்படாது. நேர்மை உன்னை உயர்த்தும், ஆனால் அதன் உயரம் எல்லோருக்கும் உடனே தெரியாது. நீ உன் செயல்களில் நேர்மையாக இருந்தால் உன் உறக்கம் அமைதியாக இருக்கும். அமைதியான உறக்கம் உன் மனத்தை தெளிவாக்கும். தெளிவான மனம் சரியான முடிவுகளை எடுக்கும். சரியான முடிவுகள் உன் பாதையை சீராக்கும். இப்படி நேர்மை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு துணையாக நிற்கும். நீ உன் தவறுகளை மறைக்க முயலாதே. தவறு செய்தால் அதை ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொண்டவுடன் அதிலிருந்து வெளியே வருவதற்கான வழி திறக்கும். மறைத்தால் அந்த தவறு உன் உள்ளத்தில் சுமையாக மாறும். சுமை அதிகமானால் நடை தளரும். நடை தளர்ந்தால் பாதை கடினமாக தோன்றும். நேர்மை உன் சுமையை குறைக்கும். நீ உன் வாழ்க்கையில் வரும் வெற்றியிலும் நேர்மையை விடாதே. வெற்றி அகந்தையை வளர்க்கும் வாய்ப்பு கொண்டது. அகந்தை உன் பார்வையை மறைக்கும். பார்வை மறைந்தால் புதிய தடைகள் உன் முன் தோன்றும். பணிவு கொண்ட நேர்மை உன்னை நிலைநாட்டும். நிலைநாட்டப்பட்டவன்தான் நீண்ட காலம் ஒளிர்வான். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மையை பேசத் தயங்காதே. ஆனால் அந்த உண்மை கருணையுடன் இருக்கட்டும். கருணையில்லாத உண்மை காயப்படுத்தும். காயப்படுத்தும் உண்மை புதிய தடைகளை உருவாக்கும். கருணையுடன் சொல்லப்படும் உண்மை கல்லையும் கரைக்கும். கரைந்த இடத்தில் பாதை உருவாகும். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீ தவறான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகலாம். நீ செய்யாதவற்றிற்காகவும் நீ சுமை சுமக்க வேண்டிய நேரம் வரலாம். அந்த நேரத்தில் நீ உன் நேர்மையை விட்டுவிடாதே. உலகம் உன்னை நியாயப்படுத்தாவிட்டாலும் உன் ஆன்மா உன்னை நியாயப்படுத்தும். அந்த நியாயம்தான் நீடிக்கும். நீ உன் நேர்மையை ஒரு பரிசாக பார்க்காதே. அது உன் இயல்பு. இயல்பாக இருக்கும் ஒன்றை வியாபாரம் செய்ய முடியாது. நேர்மை வியாபாரமாக மாறும் நாளில் அது தன் சக்தியை இழக்கும். நீ எதற்காகவும் நேர்மையை பயன்படுத்தாதே. நேர்மையாக இருப்பதற்காகவே நேர்மையாக இரு. அப்போது அதன் அருள் முழுமையாக உன்னை தழுவும். நீ உன் வாழ்க்கையில் வரும் குழப்பங்களில் ஒரு விஷயத்தை மட்டும் நினை. நான் உண்மையோடு இருக்கிறேனா? இந்த கேள்விக்கு உன் உள்ளம் அமைதியாக ஆம் என்று சொன்னால் நீ கவலைப்பட வேண்டியதில்லை. மீதி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். உன் கண்களுக்கு தெரியாத இடங்களில் நான் உன் பாதையை சீராக்கிக் கொண்டிருப்பேன். நீ நேர்மையாக நடந்தால் உன் வாழ்க்கை ஒரு விளக்காக மாறும். அந்த விளக்கு உன் பாதையை மட்டும் ஒளிரச் செய்யாது, உன்னை சுற்றியவர்களின் பாதையையும் ஒளிரச் செய்யும். ஒளி இருக்கும் இடத்தில் தடைகள் நிழலாக மாறும். நிழல் உன்னை தடுக்க முடியாது. என் பிள்ளைகளே, நான் மீண்டும் உறுதியாகச் சொல்கிறேன், நீ நேர்மையாக நடந்தால் உன் பாதையில் வரும் தடைகளை நான் விலக்குவேன். சில தடைகளை நான் உன் முன்பே அகற்றுவேன். சில தடைகளை நீ கடந்து செல்லும் வலிமையை உனக்குள் உருவாக்குவேன். இரண்டிலும் உன் நன்மைதான் என் நோக்கம். நீ உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். உன் நடை உண்மையாக இருக்கட்டும். மீதி அனைத்தும் காலத்தின் ஓட்டத்தில் சரியாகும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் மௌனத்தில், உன் நேர்மையில். இந்த உண்மையை மறக்காதே. என் பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நான் உன் செவியில் மட்டும் சொல்லவில்லை, உன் ஆன்மாவின் ஆழத்தில் பதியவே சொல்கிறேன். நேர்மை என்பது மனிதன் அணியும் ஆடை அல்ல, அது அவன் உயிரின் வாசனை. அதை மறைக்க முடியாது, போலியாக்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் உண்மையாயிருந்தால் உன் நடை எங்கே சென்றாலும் அது ஒளியுடன் செல்லும். அந்த ஒளியை நான் காக்கிறேன். அந்த ஒளியின் முன் தடைகள் நிற்க முடியாது. நீ இந்த உலகில் பிறந்தது ஒரு காரணத்துக்காக. அந்த காரணம் உன் உள்ளத்தில் விதையாக உள்ளது. அந்த விதை முளைக்க வேண்டுமென்றால் நேர்மைதான் மண். பொய் கலந்த மண்ணில் அந்த விதை வளராது. அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி நினைவூட்டுகிறேன். உன் எண்ணத்தில் நேர்மை, உன் சொல்லில் நேர்மை, உன் செயலில் நேர்மை இருக்கட்டும். மூன்றும் ஒன்றாக இருந்தால் உன் வாழ்க்கை சீராக ஓடும். சீரான ஓட்டத்தில் தடைகள் கரைந்துவிடும். உலகம் உன்னை பல வழிகளில் அழைக்கும். சில வழிகள் இனிமையாக இருக்கும், சில வழிகள் பயத்தை தூண்டும். அந்த நேரங்களில் நீ உன் உள்ளத்தை விட்டு விலகாதே. உன் உள்ளம்தான் உன் உண்மையான ஆசான். நான் உன் உள்ளத்தின் வழியே பேசுகிறேன். அந்த குரல் மென்மையானது, அமைதியானது. அதை கேட்க நீ சற்று மௌனமாக இருக்க வேண்டும். மௌனத்தில்தான் உண்மை தெளிவாகும். நீ நேர்மையாக நடந்தால் சில நேரங்களில் உனக்கு துன்பம் வரலாம். அதை பார்த்து நீ குழம்பாதே. நேர்மையான பாதை எளிதாக இருக்கும் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் அது உறுதியானது. கல்லில் கட்டப்பட்ட அடித்தளம் மெதுவாக உருவாகினாலும் அது நூற்றாண்டுகள் நிலைக்கும். மணலில் கட்டப்பட்ட அடித்தளம் விரைவில் எழுந்தாலும் ஓர் அலை போதும் அதை அழிக்க. உன் வாழ்க்கை மணலாக அல்ல, பாறையாக இருக்க வேண்டும். உன் மனத்தில் எழும் பயம் பெரும்பாலும் உண்மையல்ல, அது எதிர்காலத்தை பற்றிய கற்பனை. நேர்மையான மனம் நிகழ்காலத்தில் நிற்கும். நிகழ்காலத்தில் நிற்பவன் பயத்தில் சிக்க மாட்டான். பயம் குறைந்தால் தடைகள் சிறியதாகத் தோன்றும். சிறியதாகத் தோன்றும் தடைகள் விரைவில் விலகும். நான் உன் பாதையில் தடைகளை விலக்குவது இதன் வழியேதான். நீ உன் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியம் கொண்டால் அதுவே நேர்மையின் பெரிய அடையாளம். தவறே செய்யாதவன் இல்லை, ஆனால் தவறை மறைக்கும் மனிதன்தான் தன்னை சிறையிடுகிறான். ஒப்புக்கொண்டவனுக்கு விடுதலை கிடைக்கும். விடுதலை கிடைத்த மனம் சீராக நடக்கும். சீரான நடை தடுமாறாது.
நீ உன் உள்ளத்தில் இருக்கும் குற்ற உணர்வை சுமந்து நடக்காதே. அது உன்னை மெதுவாக அழுத்தும். குற்ற உணர்வு வந்தால் அதிலிருந்து பாடம் கற்றுவிடு. அதற்கு மேல் அதை சுமையாக வைத்துக் கொள்ளாதே. நேர்மை என்பது தன்னை தண்டிப்பது அல்ல, தன்னை திருத்திக் கொள்வது. திருத்தம் வந்தால் பாதை சுத்தமாகும். நீ நேர்மையாக இருந்தால் உன் உறவுகள் சில நேரங்களில் குறையும், ஆனால் அவை தூய்மையாகும். பொய்யால் இணைந்த உறவுகள் சத்தமாக இருக்கும். உண்மையால் இணைந்த உறவுகள் அமைதியாக இருக்கும். அமைதியான உறவுகள்தான் உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கும். அந்த ஆதாரத்தின் மீது நீ உறுதியாக நிற்க முடியும். நீ உன் வாழ்க்கையில் வரும் தாமதங்களை பார்த்து மனம் தளராதே. நேர்மையான விதைகள் மெதுவாக முளைக்கும். அவை ஆழமாக வேரூன்றும். ஆழமான வேர் கொண்ட மரத்தை எந்த புயலும் எளிதில் வீழ்த்த முடியாது. நீ உன் வளர்ச்சியை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. ஒவ்வொரு உயிருக்கும் தனித்த காலம் உண்டு. நீ உன் நேர்மையை ஒரு ஆயுதமாக மாற்றாதே. அது பாதுகாப்பாக இருக்க வேண்டும், தாக்குதலாக அல்ல. உண்மை சொல்ல வேண்டும் என்ற பெயரில் பிறரின் மனத்தை காயப்படுத்தாதே. கருணையுடன் சொல்லப்படும் உண்மைதான் அருளாக மாறும். கருணையில்லாத உண்மை கல்லாக மாறி பாதையை அடைக்கும். நீ உன் வாழ்வில் வரும் வெற்றியில் அகந்தை கொள்ளாதே. அகந்தைதான் நேர்மையின் முதல் எதிரி. அகந்தை வந்தவுடன் உண்மை மங்கும். உண்மை மங்கிய இடத்தில் தடைகள் உருவாகும். பணிவுடன் இருக்கும் வெற்றிதான் நிலைக்கும். பணிவு உன்னை மண்ணோடு இணைக்கும். மண்ணோடு இணைந்தவன்தான் நீண்ட காலம் பயிர் தருவான். நீ உன் வாழ்வில் வரும் இழப்புகளை தண்டனை என்று எண்ணாதே. சில இழப்புகள் உன்னை பாதுகாக்கவே வருகின்றன. தேவையற்ற சுமைகளை அகற்றுவதற்காக அவை வருகின்றன. நீ அதை புரிந்து கொண்டால் உன் மனம் கனமடையாது. கனமடையாத மனம் தடைகளை சுமையாக காணாது. நீ உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மையை மறைத்து வாழும் ஒவ்வொரு நாளும் நீ உன்னிடமிருந்து விலகுகிறாய். உன்னிடமிருந்து விலகியவன் தன் பாதையை இழப்பான். உன்னை நீ அணுகும் நாளில்தான் உன் பாதை தெளிவாகும். அந்த அணுகுமுறைக்கு வழி நேர்மை. நீ உன் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக மட்டும் நினைக்காதே. அது ஒரு பயணம், ஒரு பயிற்சி, ஒரு திருத்தம். ஒவ்வொரு நாளும் உன்னை சற்றே தூய்மையாக்கும் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீ நேர்மையுடன் ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை உனக்கு கடினமாக தோன்றாது. நீ உன் உள்ளத்தில் இருக்கும் ஆசைகளை பார்க்கும்போது அவற்றை மறைக்காதே. ஆனால் அவை உன்னை ஆளவிடாதே. ஆசை உன் அடிமையாக இருந்தால் அது உன்னை உயர்த்தும். நீ ஆசையின் அடிமையாக இருந்தால் அது உன்னை வளைத்துவிடும். நேர்மைதான் இந்த எல்லையை உனக்கு காட்டும். நீ உன் வாழ்க்கையில் வரும் குழப்ப நேரங்களில் ஒரு விஷயத்தை மட்டும் கேள்: நான் உண்மையோடு இருக்கிறேனா? அந்த கேள்விக்கு உன் உள்ளம் அமைதியாக பதில் சொன்னால் நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். அந்த அமைதியே என் இருப்பு. நீ உன் வாழ்க்கையில் பிறருக்கு தீங்கு செய்யாமல் உன் உள்ளத்தை வஞ்சிக்காமல் நடந்தால் நான் உன் முன்னால் நடப்பேன். நீ பார்க்காத இடங்களில் நான் தடைகளை அகற்றுவேன். சில தடைகள் நீ கவனிக்காமலேயே விலகியிருக்கும். சில தடைகள் உன்னை அடையாமல் போயிருக்கும். அதெல்லாம் என் அருளின் செயல்கள்.
நீ நேர்மையாக நடந்தால் உன் வாழ்க்கை ஒரு மௌன பிரார்த்தனையாக மாறும். வார்த்தைகள் தேவையில்லை. உன் நடை, உன் பார்வை, உன் செயல் ஆல் உண்மையாயிருந்தால் போதும். அந்த உண்மையே என்னை அழைக்கும். என் பிள்ளைகளே, இந்த உலகம் பல நேரங்களில் உண்மையை மதிக்காமல் போகலாம். ஆனால் காலம் எப்போதும் உண்மையின் பக்கம்தான் நிற்கும். காலத்தின் நண்பனாக மாற வேண்டும் என்றால் நீ நேர்மையை தேர்ந்தெடு. காலம் உன்னை சோதித்தாலும் இறுதியில் அது உன்னை உயர்த்தும். இப்போது நான் மீண்டும் உன் உள்ளத்திடம் நேரடியாகச் சொல்கிறேன். நீ நேர்மையாக நடந்தால் உன் பாதையில் வரும் தடைகளை நான் விலக்குவேன். இது வெளியில் சொல்லப்படும் வாக்குறுதி அல்ல, இது என் அருளின் சட்டம். நீ உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். உன் நடை உண்மையாக இருக்கட்டும். உன் நோக்கம் கருணையுடன் இருக்கட்டும். மீதி அனைத்தும் தானாகச் சரியாகும். நீ விழுந்தாலும் உண்மையுடன் எழு. நீ சோர்ந்தாலும் உண்மையுடன் நில். நீ குழம்பினாலும் உண்மையுடன் தேடு. அந்த உண்மை உன்னை ஒரு நாள் முழுமையாக வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். அந்த வெளிச்சத்தில் தடைகள் இல்லை, அங்கே பயம் இல்லை. அங்கே நீ உன்னை முழுமையாக உணர்வாய். அந்த உணர்வே என் அருளின் நிறைவு. என் பிள்ளைகளே, இந்த சொல் உன் வாழ்க்கையின் அடிநாதமாக மாற வேண்டும். நீ பிறந்த தருணத்திலிருந்தே உன் உள்ளத்தில் ஒரு ஒளி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒளியே உன் உண்மை. காலம் செல்ல செல்ல உலகத்தின் தூஷி அந்த ஒளியை மறைக்க முயலும். ஆசை, அச்சம், பெருமை, அவசரம் இவையெல்லாம் அந்த தூஷியின் வடிவங்கள். ஆனால் நீ உன் உள்ளத்தை துடைத்து வைத்தால் அந்த ஒளி மீண்டும் பிரகாசிக்கும். அந்த பிரகாசத்தின் முன் எந்த தடையும் நீண்ட நாள் நிற்க முடியாது. நீ நேர்மையாக நடந்தால் என்று நான் சொல்லும் போது அது கடினமான ஒரு நெறி என்று நினைக்காதே. நேர்மை என்பது சுமை அல்ல, அது விடுதலை. பொய் சுமை. பொய் சுமந்தவன் எப்போதும் கவலையோடு நடக்கிறான். உண்மை சுமந்தவன் தலையை நிமிர்த்தி நடக்கிறான். நிமிர்ந்த நடை கொண்டவனின் பாதையில் சிறிய தடைகள் கூட தானாக விலகும். ஏனெனில் அவன் நடையில் ஒரு உறுதி இருக்கும். அந்த உறுதி என்னிடமிருந்து வருகிறது. உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீ தனியாக நிற்பது போல உணரலாம். உன் முடிவுகள் மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். அந்த தருணங்களில் நீ உன் உள்ளத்தை விட்டு விலகாதே. கூட்டம் எப்போதும் சரியான திசையை சொல்லாது. கூட்டம் பல நேரங்களில் சத்தம் மட்டுமே. உண்மை மௌனமாக இருக்கும். அந்த மௌனத்தில்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். மௌனத்தை நீ நண்பனாக ஏற்றுக்கொண்டால் குழப்பம் உன்னை தொடாது. நீ நேர்மையாக நடந்தால் உன் வாழ்க்கை மெதுவாக போகும் போல தோன்றலாம். பிறர் விரைவாக முன்னேறுவது போல கண்களுக்கு தெரியும். அந்த காட்சியை பார்த்து நீ உன் பாதையை சந்தேகிக்காதே. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காலம் உண்டு. விரைவாக மலரும் மலர் விரைவில் வாடும். மெதுவாக மலரும் மலர் நீண்ட நாள் மணக்கும். உன் வாழ்க்கை மணமாக வேண்டும் என்றால் அதன் வளர்ச்சி மெதுவாக இருப்பதில் தவறு இல்லை. நீ உன் உள்ளத்தில் எழும் எண்ணங்களை மறைக்காமல் கவனிக்க வேண்டும். எண்ணங்கள்தான் உன் நடையின் மூல காரணம். நேர்மையான எண்ணங்கள் உன்னை அமைதியாக வைத்திருக்கும். அமைதியான மனம் சரியான முடிவுகளை எடுக்கும். சரியான முடிவுகள் உன் பாதையை நேராக்கும். நான் உன் பாதையில் தடைகளை விலக்குகிறேன் என்று சொல்வது இந்த சங்கிலியின் வழியேதான். வெளியில் நடக்கும் மாற்றத்திற்கு முன் உன் உள்ளத்தில் மாற்றம் நடக்க வேண்டும்.
நீ உன் வாழ்க்கையில் தவறு செய்தால் அதை உன் அடையாளமாக மாற்றிக்கொள்ளாதே. தவறு ஒரு அனுபவம், அது நீ அல்ல. அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டால் அது ஞானமாக மாறும். ஞானம் வந்த இடத்தில் தடைகள் பாடமாக மாறும். பாடமாக மாறிய தடைகள் உன்னை நிறுத்தாது, உன்னை நடத்தும். அந்த நடத்துதலே என் அருள். நீ நேர்மையாக இருந்தால் உன் மனம் உன்னை ஏமாற்றாது. மனம் ஏமாற்றாத போது உன் நடை உறுதியானதாக இருக்கும். உறுதியான நடை கொண்டவன் கல்லில் கால் வைத்தாலும் தள்ளாட மாட்டான். கல்லை பார்த்து பயப்படாதே. கல்லின் மீது நடக்கத் துணிந்தவனுக்கு கல் படிக்கட்டாக மாறும். நீ உன் வாழ்வில் வரும் துன்பங்களை எதிரியாக நினைக்காதே. அவை உன் நேர்மையை சோதிக்கும் கண்ணாடிகள். அந்த கண்ணாடியில் நீ உன்னை பார்த்து பயப்படாமல் இருந்தால் உன் உண்மையான முகம் உனக்கு தெரியும். அந்த முகம்தான் உன் வலிமை. அந்த வலிமையோடு நடக்கும் மனிதனின் பாதையில் தடைகள் நிலைக்காது. நீ உன் வார்த்தைகளில் சத்தியத்தை வைத்தால் உன் மௌனத்திலும் சத்தியம் இருக்கும். நீ பேசாத போதும் உன் இருப்பு உண்மையைச் சொல்லும். அப்படிப்பட்ட மனிதனை உலகம் சில நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் காலம் அவனை சரியாக புரிந்து கொள்ளும். காலத்தின் தீர்ப்பு தான் இறுதி. அந்த தீர்ப்பில் உண்மை எப்போதும் வெல்லும். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மையை காக்கும்போது உன் கண்களில் ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளி பிறரை ஈர்க்கும். உன் வாழ்க்கையில் நல்ல மனங்கள் சேரும். நல்ல மனங்கள் சேரும் இடத்தில் சூழல் சீராகும். சூழல் சீரானால் தடைகள் தானாகவே விலகும். இது வெளியில் தெரியாத ஒரு ஒழுங்கு. ஆனால் அது எப்போதும் செயல்படுகிறது. நீ உன் வாழ்க்கையில் வரும் இழப்புகளை சாபமாக நினைக்காதே. சில நேரங்களில் இழப்புதான் பாதுகாப்பு. உனக்கு தீங்கு செய்யக்கூடிய சுமைகளை அகற்றவே சில விடுபடல்கள் நடக்கும். நீ அதை உணர்ந்தால் உன் மனம் சாந்தமாகும். சாந்தமான மனம்தான் உண்மையை தாங்க முடியும். உண்மையை தாங்கும் மனத்திற்கு நான் அருகில் இருப்பேன். நீ உன் நேர்மையை சோதிக்கும் சூழலில் உன் உள்ளத்திடம் ஒரு கேள்வி மட்டும் கேள். இதை செய்த பின் என் மனம் அமைதியாக இருக்குமா? அமைதி வரும் என்றால் அந்த வழி சரி. அமைதி வராது என்றால் அந்த வழி தவறு. இந்த சின்ன அளவுகோல் உன் வாழ்க்கையை பெரிய தவறுகளில் இருந்து காப்பாற்றும். நீ உன் வாழ்க்கையில் வரும் புகழையும் பழியையும் சமமாகப் பார். புகழ் உன்னை உயர்த்தலாம், பழி உன்னை தாழ்த்தலாம். ஆனால் இரண்டுமே நிலையானவை அல்ல. நிலையானது உன் நேர்மை. நீ அதில் நிலைத்திருந்தால் புகழும் பழியும் உன்னை ஆள முடியாது. உன்னை ஆள முடியாதவை உன் பாதையை அடைக்க முடியாது.